இன்றைய ஜெபம் பாவ அறிக்கை ஜெபம். அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் என்னை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த நாளிலும் நான் ஜீவனோடு இருப்பது உம்முடைய கிருபையினால் தான் தகப்பனே. நான் சில பாவங்களுக்கு அடிமையாக இருக்கிறேன். இந்த பாவியாகிய என்னை மன்னித்தருளும். பாவிலும் பிரதான பாவியாகிய என்னை மன்னியும் தகப்பனே. உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செய்து உம்மை விட்டு தூரம் ஓடிப்போன இந்த பாவியை மன்னியும். நான் செய்த பாவத்திற்காக ஒரு குற்றமும் அறியாத நீர் எனக்காக, என்னுடைய பாவத்திற்காக உம்முடைய ஜீவனை விட்டீரே. தன்னுடைய பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்றும், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்றும் உம்முடைய வசனம் சொல்லுகிறதப்பா. இந்த நாளிலும் இப்பொழுது நான் செய்த எல்லா பாவங்களையும் உம்மிடத்தில் அறிக்கையிடுகிறேன் அப்பா. என் மேல் இரக்கமாயிரும். எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன்னு சொன்னீங்களே. என் பாவங்களை மன்னித்து என் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாயிரும் தகப்பனே. என் குற்றங்களை அக்கிரமங்களை மன்னித்து அதை எண்ணாதிரும் அப்பா. யாருக்கும் தெரியாது என்று எண்ணி அநேக முறை நான் செய்த செய்கின்ற மறைவான பாவங்களையும் துணிகரமான பாவங்களையும் மன்னித்து என்னை ரட்சித்துக் கொள்ளும். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் என் பாவங்களை கழுவி என்னை சுத்திகரித்து என்னை புது சிருஷ்டியாக மாற்றும். என் பழைய பாவங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை போல பரிசுத்தமாக வாழ எனக்கு உதவி செய்தருளும். உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாளாக புதிதாக்கப்பட்டு பரிசுத்தமான வாழ்வை வாழ நீர் எனக்கு உதவி செய்தருளும். என் கைகளினாலும் கால்களினாலும் கண்களினாலும் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் மன்னியும். இனி நான் ஒருபோதும் உமக்கு விரோதமாக உம்மை நோகடிக்கக்கூடிய எந்த ஒரு பாவங்களையும் செய்ய மாட்டேன். இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து எனக்கு விடுதலை தாங்கப்பா. நான் உண்மையாய் மனம் திரும்பி வாழ ஆசைப்படுகிறேன் அப்பா. சில நேரங்களில் இது பாவம் என்று தெரிந்தும் அநேக முறை நான் விலகி போனாலும் மறுபடி மறுபடியுமாக அந்த பாவத்தையே செய்கிறேன். பாவங்களை செய்யக்கூடாது என்று ஒவ்வொரு முறையும் என் இருதயத்தில் வாஞ்சிக்கிறேன். ஆனால் இந்த பாவ கயிற்றிலிருந்து என்னால் முழுமையாக விடுதலை பெற முடியலப்பா. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதப்பா. உம்முடைய ஆவியை என் மேல் ஊற்றுங்கப்பா. இந்த பாவ சேற்றிலிருந்து எனக்கு முழுமையான விடுதலை தாரும். குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு மெய்யான விடுதலையை தாரும். உம்மை போல பரிசுத்தமாய் வாழ நான் ஆசைப்படுகிறேன். எனக்கு விடுதலை தந்து நான் பரிசுத்தமாய் வாழ நீர் உதவி செய்யும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.